டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி விழுப்புரம் மத்திய மாவட்ட I J K சார்பில் ஆலோசனைக் கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள மணம்பூண்டி பகுதியில் உள்ள விழுப்புரம் மத்திய மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட தலைவரும் பார்க்கவகுல முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொருளாளர் செந்தில்குமார் தலைமையில் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் ரிஷிவந்தியம் தொகுதி மாவட்ட தலைவர் பொன்முடி, திருக்கோவிலூர் தொகுதி மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார், தலைமை கழக பேச்சாளர் சிதம்பரநாதன், மாவட்ட துணை செயலாளர் குருமூர்த்தி, திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றிய தலைவர் ராதாகிருஷ்ணன், மணம்பூண்டி ஒன்றிய செயலாளர் ரமேஷ், மணம்பூண்டி ஒன்றிய செயலாளர் லட்சுமி நாராயணா, மாவட்ட மாணவரணி தலைவர் பிரசாந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது குறித்தும், அதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி அன்னதானம் செய்வது உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் செய்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது.